ராஜநாகம் வந்து பாதுகாத்துட்டு வருது. ஹலோ கைஸ், வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸை விட்டு இந்த இடத்துல இறங்கி பஸ் இங்கே நிற்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து எங்கள் கோயில். இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்த கோவில். இங்கேயே தான் இருக்குது. சாமி வந்து எப்படி வந்ததுன்னு யாருக்கும் தெரில. ஆனால் வந்து ரொம்ப காலமாக இங்கே தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து எங்கள் குலதெய்வ கோயில். வாங்க உள்ளே போய் டீட்டெயிலாக என்னென்னலாம் இருக்குங்கிறத அப்டேட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு வாங்க போவோம். வாங்க காய்ஸ் போவோம். கொஞ்சம் காற்றடிக்குது, நாய்ஸ் இருக்கும், அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க. வரணும்.
ம் பார்த்து
இதான் எங்கள் குளம்.
வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
வாங்க காய்ஸ் உள்ளே போய் காட்டுறேன்.
ரொம்ப அழகா இருக்கு திரும்பி கொண்டு.
குளத்தை பார்த்தீங்களா? உண்மையுமே அழகாக இருக்குது குளம். இருங்க, அந்த வழியாக இறங்கி காட்டினா காட்டலாமா? இங்கேயே இறங்கி காட்டுறேன் இருங்க.
அங்கே ஒரு வழி இருக்கு, அந்த வழியா போகலாம். இங்கே வேணாம், இந்த வழியா வேணாம்.
அங்கே ஒரு வழி இருக்குது, அந்த வழியாக நம்ம ஏறி போவோம். இப்போ இந்த வழியாக போவோம்
ஏறும் போது அந்த வழியா ஏறும்.
பாருங்கள். ரெண்டு மூணு நாள், ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை, ஒரு ரெண்டு மூ ஒரு ஒரு மாதம் இருக்கும் video போடவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு சூழ்நிலையால் தான். பாருங்க குளம் இதெல்லாம் இப்போ கட்டினது கைஸ். நான் வந்து சின்ன புள்ளையில், என் தம்பிக்கு இப்போ வந்து பதினோரு வயசு.
இரு சஞ்சய், எவ்வளோ ஆழம் பார்ப்போம்.
என் தம்பிக்கு இப்போ வந்து பதினோரு வயசு ஆகுது. பதினோரு வயசு. இப்போ அப்போ வந்து நான் வரும்போது எனக்கு வந்து பதினஞ்சு வயசு இருக்கும்.
ரொம்ப ஆழமா இருக்கு.
அப்போ வந்தது. இப்போ வந்து எனக்கு பதினெட்டு வயசு. மூணு வருஷம். ஆனால் மூணு வருஷம் இல்லை, எனக்கு எப்போனா நானும் பதினொன்று பதினோரு வயசுன்னு தான் நினைக்கிறேன் கைஸ். பதினோரு வயசு தான். நானே போட்டு உளையிருக்கிறேன். பதினோரு வயசுக்கு இருக்கும்போது தான் வந்தேன். என் தம்பி மாதிரி இருக்கும்போது வந்தேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்தது. அப்போ வந்து இது ஃபுல்லாக காடு கைஸ், ஃபுல்லாக காடு. இது வந்து இந்த மாதிரி இந்த இது எதுவுமே இல்லை. இந்த அந்த ரோடு இருக்குல்ல, அந்த ரோடு மாதிரி தான் சுற்றி இருந்தது. இந்த யானைலாம் உடஞ்சிருக்கும். இப்போ அதை சு புதுசாக மாற்றினாங்க. மாற்றினது பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா வந்துட்டுருக்காங்க. ஓ
தண்ணி கிடக்குதா?
ஆ
ஆ, இங்கே விடு, இங்கே விடு. செருப்பு.
தண்ணி இருக்குது கைஸ். இங்கே தான் செருப்பு ஒன்று. நாங்கள் அப்படியே வந்ததுனால வந்துட்டோம். இங்கே செருப்பு விட்டுட்டு வாங்க போவோம்.
எப்பா, என் பேர பிள்ளைலாம் நல்ல வயசாகுது. என் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
அங்கே பார்த்தீங்கன்னா டாக்ஸ், டூ டாக்ஸ் சாமி கிட்ட நிற்கிது.
இது தமிழாசிக்கு வரணும்னா வர சொல்லலாம்.
வரேன்னு தான் சொன்னாங்க, வரேன்னு சொன்னாங்க.
ஆ
ஃபோன் அடிச்சிருந்தீங்களா நானும் வந்திருப்பேன் அப்படின்னாங்க.
இப்போ வரணும்னா பஸ் இருக்குது, வரலாம்.
கேட்டு பாரு,
கேட்டு போகிறேன். பரியாசிக்கு டேய் இப்போ பஸ் இருக்குது, மொத்தம் இறங்குறா அப்படியே
நான் பேசிட்டு தான் இருக்கேன். இந்த குதிரை கைஸ் நாங்கள் வந்து அங்கேருந்து பார்ப்போம். குதிரை உடஞ்சி ஒரு மாதிரியாக இருந்தது. இப்போ வந்து புதுசாக கட்டிட்டாங்க. கும்பாபிஷேகம் நடந்தது இடையில. இங்கே ஒரு சாமி இருக்குது.
உண்மைதான். என்ன
இவங்க தான் ஐயனார். இவங்க வந்து வாய் கட்டி இது பண்ணுவாங்க, வாயை கட்டி தான் படைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ஐதீகம்னு தெரியல. இவரும் எங்கள் சாமி தான், எல்லாம் நம்ம சாமி தான். கீழே கருப்பு சாமி, இது வந்து கீழே கருப்பு சாமி. உங்களுக்கு இது வந்து இவர் தான் எங்கள் சாமி. ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமா video. அப்புறம் வாங்க உள்ளே போய் காட்டுறேன். உள்ளே உள்ளே போய் காட்டுறோம்.
என்ன உன்னை பார்த்து என்ன என்ன சொன்னாங்க?
இது உள்ளே வந்து ஐயனார் இருக்குது, ஆனால் இன்னும் திறக்கல.
கூட ஏற்ற முடியாது.
அவங்க போயிட்டு வந்துடணும், அவர் பார்க்கணும்னு ஆசையா இருக்குங்க.
கேட்குதா இது அண்ணனா எப்பா அங்கே
வாயா
கலைஞர் ஓ
வாப்பா, இங்கே வா. அது போட்டேன்
எதை ஃபோட்டோ எடுக்கணும்?
வீடியோ காட்டில்
காட்டுறேன் காட்டுறேன்.
ஆ
கருப்பு சாமி. ஆ காட்டுறேன்.
இது உள்ள போகணும், உள்ள
அங்கே போ,
இதுதான் எங்கள் சாமி.
அங்கே போ.
இதோ
உள்ளே நீங்களாம் வரலையா?
வா, அதுதான் சூடாக ஏற்ற உள்ள போகலாம்.
கை கை காட்டலாம்ல நம்ம சாமிய.
சூடம் ஏற்றிட்டு போடுமே, அப்படியே ஒன்றா போவோம். இதான் கைஸ் எங்கள் சாமி.
அதான் சொன்னேன்.
நம்ம போயிட்டு உள்ள வீடியோக்காக காமிப்போம்டா.
சீட்டு பண்ணுற வேலையை பாரு காலையில். ம்
அடுத்த வாரம் இந்த வ- வர வெள்ளி இல்லாமா அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து பொங்க வைக்கும்.
படைக்கிறதுக்கு ஜாமான். இதுதான் எங்கள் மஞ்சப்பார் சாமி.
ம் அவளை ஆச்சிட்டு வந்து
இவங்க தான்.
அவ வரேன்
அதை
இவங்க வந்து ஆயா, இவங்க யார்?
உங்களை வர வருவாங்கள.
கருப்பு எல்லாம்
அதெல்லாம் கருப்பாண்டா.
ரெ ரெண்டுமே கருப்பா?
மீதி எல்லாமே.
எல்லாம் நம்ம சாமி.
இது என்னத்த?
ஆ இதுவும் எல்லாம் இந்த சாமி
இது என்ன? இது கருப்பா?
இது வந்து மஞ் இதுதான் எங்கள் மஞ்சப்பார்.
கருப்பா பாரு.
இது கருப்பு, இது கருப்பு, இங்கே ஒரு கருப்பு, அங்கே ஒரு கருப்பு. இதில் ஒரு அதிசயம் வந்து என்னென்னா,
கலராக மாட்டிக்கிட்டு போட
இங்கே தான் அதிகமாக கருப்பு சாமி இருக்குது.
எல்லாம் என்ன?
போட்டு சோறம் கொழுத்து கொடுக்கணும், கொளுத்து போட்டு வாட்டிடும்.
இன்னொன்று இருக்குது ஆயா.
அதுக்கு தான் கருப்பு சட்டையே எடுக்க மாட்டேன்.
ஆ இப்போ நம்ம சாமி கூட எல்லாம் கருப்பு தான் இருக்குது. அப்புறம் ஏன் நம்மளுக்கு கருப்பு ஒத்துக்க மாட்டேங்குது?
போடக்கூடாது, நாம் போடக்கூடாது.
அதுதானே
அது போட்டுக்கலாம், நாம் போடக்கூடாது, ஜுரம் வந்துடும்.
நம்ம போடக்கூடாது.
அதுக்கு தான் சிவப்பு கவுரு எடுக்கிறது, எல்லாம் சிவப்புலேயே பூந்துக்கிறது. வேற ஒன்றும்
அப்போ நம்மளும் கருப்புலாம் கும்பிடலாம்ல?
என்ன என்னன்னு சொல்ல.
எல்லாத்தையும் சாமி தான், நம்ம தெய்வம் தான்.
ம்
தெய்வமாக இருந்தாலும்
ஓ, அதான் எனக்கு அடிக்கடி தலைவலிக்குதா?
இந்த குதிரை தான் கைஸ். இது வந்து பழசு இருந்தது, இது அப்புறம் ஓரம் வச்சுட்டாங்க.
முடி கருப்பா இருக்குன்னு
இந்த குதிரை மேலே ஏறி உக்காரணும்னு ஆசைப்பட்டேன் சின்ன புள்ளையில். ஆனால் இப்போல்லாம் இல்லை. இப்போ வந்து குதிரை நிலைமை சரியில்லை.
சாமி ம் கும்பிட்டாங்க. சூடாட்டும் போது ஃபோன் பண்ணுறது வீடியோ கும்பிட சொல்லு.
காட்டு உள்ளே இருக்குது கைஸ் கோவில். இதுதான் ஒரு ஹைலைட்டு என்னென்னா காட்டுக்குள்ளே இருக்குது கோவில்.
படைச்சிட்டு நேரத்துக்க போகணும்னு வேண்டி
இந்த இடம்லாம் இப்படிலாம் இல்லவே இல்லை கைஸ்.
மூணு பேருமே நீங்கள் ஒன்றா சேர்ந்து வைக்கலாம். அது சில்வர் குண்டில் வச்சு படைச்சிட்டு மாவரை மாவு தேங்காய் சூடம் வச்சு
உள்ளே ஒரு கோவில் தெரியும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் காட்டுவேன். உள்ளே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நான் இப்போ உள்ளே போவோம். இதை படைச்சிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். அது வரைக்கும் சுற்றி முற்றி பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் கனமாக
மேலே வந்து இவர் வந்து ஐயப்பனோட அவதாரம்.
வர வெள்ளி இல்லாமல் அடுத்த வெள்ளி
எங்களுக்கு வந்து கருப்பு வந்து காவல். நான் காட்டுறேன் எத்தனை கருப்பு இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஒன்று முகூர்த்தம்
வெளியே எத்தனை கருப்பு காவலுக்கு. எங்களுக்கு வந்து பிடிச்ச சாமி. இதில் வந்து இவர் வந்து சாமி உயிரோடு இருப்பார், அங்கே வந்து சிலையாக இருப்பார்.
ஒரு வேலைக்கு இந்த சாமி ரெண்டு பேர்த்தையும் தள்ளிட்டு ரெண்டு பேர்த்தையும் தள்ளிட்டு வந்துட்டாங்க.
அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ள.
மாசி ஒன்னான்னு கேட்கும்.
இந்த தண்ணி டேங்கெலாம் இப்போ இருந்து அப்போ இருந்தது. ஆ இந்த தண்ணி டேங்கெலாம் இல்லவே இல்லை. தண்ணி டேங்கே இல்லை.
போய்க்கிறது அங்கே தான் போகணும்.
நான் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து அடிப்பைப்பாக இருந்தது.
அம்மா தொலை இல்லை.
இப்போ வந்து மாற்றி டேங்க் வச்சுட்டாங்க.
நானும் ரெண்டும் இன்னைக்கு மாசி ஒன்னா பாரு,
இந்த இடத்துல வரவே முடியாது கைஸ். ரொம்ப அப்படியே முள்ளெல்லாம் குத்தி அப்படி இப்படின்னு.
முகூர்த்த நாளா?
ஆனால் அவங்க சாமியை பார்க்கணுன்னா அது எப்படி தான் வீரம் வரும்னு தெரியாது.
ஆ ரைட்டு ஓகே. ஜமிலா அக்கா தான் மாசி ஒண்ணுக்கு போயிருக்கல, முகூர்த்த நாள் நல்லா இருப்பல அப்படிங்கிறா.
வந்துடுவோம் நாங்கள்.
இந்தாங்க.
கைஸ் பூஜை பண்ண போகிறோம் வாங்க.
ஏய் ஜமிலா சித்திக்கு ஃபோன் அடி, லலிதா அத்தைக்கு ஃபோன் அடிடா.
ஃபோன் வர லலிதா தேதி
வீடியோ கால் பண்ண சொன்னாங்க, சாமி பாக்குறேன்னா.
அந்த சாமிக்கு இந்த சாமிக்கு வைங்களாம்.
வீடியோ கால் பண்ணு.
கா சொல்லியிருந்தா நான் கிளம்பி இருப்பலங்கிறா.
இந்த
நீ படைக்கிறதா படை, புரியுதா?
நான் படிக்கிறேன். ம்
வீடியோவில் இது மயிர் கல்லும் செஞ்சு வச்சாங்கல்ல மாயம்
ஏய் சொல்லாத, கோயிலில் வந்து சொல்லாத, என்ன ஒரு வாரம்.
பட்டாமா?
இந்தப்பா இந்த
அந்த மஞ்சள் பருப்பு.
பத்தலை பாக்காங்க.
சாமிக்கு சூடத்தை வச்சியா.
இதில் பூ வச்சிங்களா?
மஞ்சள் பருப்பு தான் போட்டுட்டியா?
ம் வச்சிட்டம்மா.
நான் வச்சிருக்கேன்.
சரி விளக்கு ஏற்றுறேன் முதல்ல.
மஞ்சள் பருப்பு தான் சூடத்தை
முதல்ல ம முதல்ல மஞ்சள் பாருன்னு சொல்லாத.
தூக்கி வை,
இங்கே பாருமா, எங்கள் சாமிலாம் இருக்குமா,
அதுதான்
இந்தாம்மா வெத்தலை பாக்கு வச்சுட்டு வாழைப்பழம்.
எங்கள் சாமிம்மா, ஒரு எங்கள் சாமிம்மா.
இந்த
போதுமா?
தூக்கி வை.
இந்த
ம்
இந்தம்மா
அத்தை படைக்கிறோம் பார்த்துக்க, தொட்டு கும்பிட்டுக்க அத்தை.
அது அதுங்க.
இது சும்மா நான் video
இந்த இந்த சூடத்தை கொஞ்சம் கொஞ்சம் பூ போடுங்களேன். இந்த இந்த
ஏட்டா. ஓ
இல்லை.
தர்ச்சனை வைக்கிறல,
இந்த பூவை
அப்புறம் அங்கே இதுக்கு வச்சிங்களா இல்லையா பூவு?
ஓ
ம் வச்சுட்டம்மா.
அப்புறம் என்ன இது அங்கே வையா
தேங்காய்
தர்ச்சனை தர்ச்சனை.
பத்தி எடுத்துருந்தீங்களா? பிரச்சனை இல்லை, பிரச்சனை வச்சு அங்கே எடுத்துட்டு போகலான்னு பார்க்குறான்.
தேங்காய் உடைக்க கூடாதான், தேங்காய் உடைக்க கூடாதான்.
யார் சொன்னா?
ஆ யாரா மாசமா இருக்கா?
இல்லை.
ஒத்த மாசமா இருக்கா?
ஆ ஆ
நான் வச்சுட்டு தானே வாங்கிட்டு வரணும்.
இது இவர்
எவரு
ஏய் சித்திக்கு பண்றா ஜமுனா சித்திக்கு அண்ணே
ஐயோ அந்த அவர் பேர் என்ன,
பண்ணு அங்கேயே
இவங்க செந்தாமரை
மேலே பத்தி ஆ
ஆ, நான் உடைக்க கூடாது.
எதுக்கு?
உடைக்கணும் இல்லை, அதான் தலை
செந்தாமரை அப்பா இறந்துட்டார்ல, நான் உடைக்க கூடாதுல்ல.
அதெல்லாம் தேவையில்லை.
தேவசமே வந்துருச்சு.
அந்த இது
ஆமாம், தேவசம்
இது
முடிச்சிங்க
வந்துருச்சுன்னு சொல்லிட்டா.
பைத்தியக்காரங்களா நீங்க? இப்படி நில்லு மறைச்சி
வாயா.
தள்ள போடு. கொஞ்சம் நான் லைட்டாக இப்படியே இல்லை.
அப்படியே கொட்டுங்க.
ம்
அந்த குங்குமத்தை தான் நம்ம விடணும்.
நீங்கள் விடுங்க, நான் விட முடியாது.
விட முடியாது,
நானும் விடக்கூடாது.
போதும் போதும்.
எல்லாத்தையும் கொட்டிடுப்பா. அப்படியே
நான் உள்ளம்மா கிட்ட நான் விடக்கூடாது.
நானே
மாமா விடலாமா?
விட விட நான் விட கூடாதுல்லப்பா.
ம் விடாதப்பா, மேலே விட்டுக்காத. நம்ம சாமி
ஓகே
நானு
இப்போ பருத்தி எடுத்துவாங்க.
ம் நம்ம சாமி கொடுத்தது கும்பிடு.
நானு
ஆ இந்த இந்த பேசுமா.
உங்க சாமி நீ கும்பிடக்கூடாது. கும்பிடுறியா அப்படின்னா நீ விட்டுக்க.
கொம்பு அதோட தான் சின்ன.
விடலாமா?
ஆ ஆ
ஏய் வேணாம் சொல்லாத.
ஆ அது சாமி ஒத்து நம்ம சாமி ஒத்து.
அங்கே ஏற்றுடுங்க.
சரி. ஏன் சரக்கடி தண்ணி இல்லையா?
அது தீப்பெட்டி வாங்கியா மாமாட்ட.
டேய் சரக்கடி தண்ணி இல்லையா?
கிட்டுக்கு வச்சு ஃபோட்டோ எடுக்கக்கூடாது.
ஒரு சாதா பேப்பர் எடுத்துக்கிட்டா இந்தாடா.
ஃபுல்லாக video எடுத்துட்டேன். அங்கேயே
டேய்
இங்கே போம்மா. வீடு வரைக்கும் இருந்துச்சான். அதெல்லாம் சாமி தானே. அங்கே போய் கும்பிட்டுட்டு வா.
டேய் பேசக்கூடாது அங்க, இங்க இல்ல, இங்க போயிடுறாரு.
video எடுத்தேன். இந்த இடத்துல வந்து ஒரு ராஜநாகம் வந்து பாதுகாத்துட்டு வருது. அந்த உண்மை வந்து யாருக்குன்னு தெரியாது. இது நான் video ஆரம்பத்தில் சொல்லலாம், video கடைசியில் தான் எடுத்தேன். உள்ளே வந்து பெரிய ராஜநாகம் ஒன்று இங்கே இருக்குது. அது வந்து தனியாக ஆள் போகக்கூடாது. தனியாக போனால் பார்க்கலாம், ஆனால் தனியாக போகக்கூடாதும்பாங்க. கூட்டமாக போகணும், தனியாக போகக்கூடாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா என் தம்பி தனியாக போகணுன்னு சொல்லும்போது நாங்கள்லாம் தடுத்தோம் ரெண்டு பேரும் போகிறத. என்ன என்ன தெரியுது,
கெட்டு தரலாம் ஆளு தான் போடுதோ.
இந்த பாம்பை வந்து
ஆ நம்மள மாமா இதெல்லாம் கூட்டது.
சாமி பாம்பு தான் எங்கள் பாதுகாக்குது. கைஸ் video முடிஞ்சுது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் guys.
ரெண்டு பேர்
Okay guys,
இந்த பைப்பில் பிடிச்சிங்க.
ஆ
ஆயா
ஹலோ
உட்காராத, எந்திரி
ஆயா ஆயா,
கைஸ், நான் சொன்ன அதிசயம்
வா
நம்ம தானே வாயை கட்டணும், அவங்கள வாயை கட்டக்கூடாது.
இப்போ அங்கே தான் போக போகிறோம்.
வா
சஞ்சய்
ம், நீ வாய் கட்டு.
இப்போ வந்து இப்போ வந்து அங்கே தான்
இந்த
நம்ம தான் வாயை கட்டிட்டு
போயிட்டுருக்கோம் கைஸ். இந்த இடம் வந்து ரொம்ப இதாக இருந்தது. இது வந்து வாய்க்கா மாடுதா காட்டுற பாருங்களேன். அபி இங்கே வா, வாய்க்கா மாடுன்னு சொன்னல, நம்பல இங்கே வா.
மொத புத்தகம் எங்க?
என்னது
ஆ வா.
இருக்கா?
வாய்க்கா மாடுன்னு சொன்னால் நம்பல, இங்கே வா காட்டுறேன்.
வாக்க முடியல, ஏறி முடுறா.
ஆ ஏரி மூடு
வெத்தலை பாக்கு போடாதப்ப.
ஏய் ஆமாண்டா, வாய்க்க முடியாது
இதே இருக்கு பாரு. இது ஃபுல்லாக ஏரி தான்.
ம்
இப்போ தான் மண் போட்டு மூடிட்டாங்க. ஃபுல்லாக ஏரி. சரி காடுமா இது.
ஏய்
அப்போ
ம்
இப்ப இல்ல,
உங்களை தான்டா, யாரோ ஒருத்தர் நில்லுங்க.
ஓ அபி மாமா வாச்சிட்டோம் அபி.
மாமா கூட்டப்பா
இப்ப கொஞ்சம் தேவை. முன்னெல்லாம் ரொம்ப காடா தானே மாமா இருக்கும்.
ரொம்ப காடாக இருந்தது. இங்கெல்லாம் உள்ளே வர முடியாது. இதே பாரு இந்த இடம்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஷெட்டே இல்லைம்மா, இப்போதாம்மா போட்டிருக்காங்க. அந்த இதே கட்டிருக்காங்க.
கோயில்.
ஆ கோயில் கட்டிருக்காங்க. அப்படியே வெட்ட வெளியாக இருக்குமா.
ம்
அங்க பாருங்க மாமா, உள்ள இருக்காங்க
இப்போதான் உள்ளே இருக்கு பாரு பெருசா.
ராஜநாகம் இருப்பாங்க. அம்மா சஞ்சய் போய் கும்பிட்டுக்கடே, சஞ்சய் போய் கும்பிட்டுக்க.
ஆ
இது அடிச்சில்ல, நல்ல பாம்பு அடிச்சில,
ஏன்
நீ தானே புத்து கோயிலுக்கு போகணும்னு சொன்ன,
நல்ல படிக்கும்.
இவங்க தான் இப்போ இங்கே வந்து உருவமாக இருக்கிறது.
அங்கேயும் கும்பிட்டுக்கலாம்.
இவங்க என்ன அண்ணன் தம்பியா மூணு பேரும்? ஓ பேசக்கூடாதா?
ம்
பேசலாம், இங்கெல்லாம் பேசலாம். இவங்க ஐயனார் தானே,
இவங்க வீரனாரு,
வீரனார். இவர் தான்.
அப்ப அங்கதான் பேசக்கூடாது.
இவர் தான் கருப்பு சாமியா?
ம் இவர் தான் கருப்புசாமி.
இங்கே வச்சு சொல்லுங்க.
கும்பிட்டுக்கோங்க, அழகாக இருக்காரு கருப்புசாமி,
யாரு? ஆ சத்தியா செஞ்சு வச்சிருக்காங்களா?
அங்கே ஒன்று வச்சிங்களா?
அழகாக இருக்காரு.
ஒன்றே ஒன்று எடுத்து வைங்க, வெளில போகும்போது
இது ஃபுல்லாக காடு தான் கைஸ். பாருங்க, காவலுக்கு இங்கே தான் பொங் இங்கே தான் சாப்பாடு, இங்கே தான் சாப்பாடு செய்வாங்க.
பாத்தியா கத்திய பாரு.
கறி சோறாக இருந்தாலும் எந்த சோறாக இருந்தாலும் இங்கே தான்
ஏய் தீப்பு எங்கடா?
குணசேகரன் முத்துலட்சுமி, குணசேகரன் முத்துலட்சுமி.
நீங்கள் ஏதாவது ஒரு கோ கோயிலுக்கு செய்யுங்களா?
அம்மா
இந்தம்மா.
ஏதோ செய்யணும். ஆமாம், இங்கே செய்யணும்.
மணி அடிக்கலாமா?
ம்
இது அடிக்கலாம். இதுதான்
ஆ அடுங்க.
அடியா உன்னை யாரும் அடிக்கக்கூடாதுங்கிறாங்க.
ஏதோ நினைச்ச இல்ல? என்ன நினைச்ச?
ம் கும்பிடுப்ப.
இங்கே ஏற்றணுமா?
நம்ம சாமிங்களா?
இவங்க மூணு பேரும் யார் யாரியா?
ஆ ஆ ஆ பெரியவருக்கு சாமி இது அவங்க சாமி.
ஆயா மஞ்சப்பா தோர்கார் பாரு ஓரமா.
இவங்க தான் எங்கள் சாமி. பார்த்து போங்க.
வர வெள்ளி இல்லாம அடுத்த வெள்ளிக்கிழமை மரம் பொங்க வைக்கிறோம்.
ஹலோ கைஸ், இப்போ வந்து நம்ம கிளம்பிட்டோம். video பார்த்துருப்பீங்க, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த தடவை என்ன கோவிலுக்கு போகலான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கோவிலுக்கு போய் விசிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். வெற்றிகரமாக அந்த கோவிலுக்கு போய் வந்தாச்சு.
மாசி ஒண்ணு.
இதோட இந்த video முடிஞ்சிச்சு. அடுத்து நீங்கள் என்ன கோவிலுக்கு போக சொல்லுவீங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம்.
எல்லாம்
அதேமாதிரி இந்த கோவிலோட கதை வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அதை சொல்கிறேன்.
எல்லாம் அதே தான் சொல்லுது. சரக்கு வாங்கிட்டு வந்திருக்கணும் புள்ள.
ஓகே கைஸ், போயிட்டு வரோம்.
இல்லை இதுக்கு.
பாய்.